அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஆயிலி நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு பணம் தரும் நட்சத்திரம் எது, தெய்வ அனுகூலம் நட்சத்திரம் எது, பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் எது, நிலையான நட்சத்திரம் எது, இதை பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை முதல்ல நீங்கள் ஒரு டைரியில் கரெக்டாக எழுதி வைங்க. இது எதற்காக நம்ம எழுதி வைக்கணும்னு சொன்னால், நம்ம வாழ்ந்துட்டு போனதுக்கப்புறம் அடுத்த தலைமுறை எடுத்து பார்த்தா, ஓ இதெல்லாம் பார்த்து தான் வாழ்ந்திருக்காங்கங்கிறத அடுத்த தலைமுறைக்கு தெரியப்படுத்தணும். அதுக்காக முதல் நீங்கள் ஒரு டைரியில் எழுதி வைங்க. அதுதான் உங்கள் டைரி தான் உங்கள் காலத்துக்கு ஒரு பெரிய வரலாறு. அதை எழுதி வைங்க. அந்த காலத்தில் ராஜராஜ சோழன்களெல்லாம் செம்பு பட்டயத்தில் எழுதி எத்தனையோ இதெல்லாம் பதிச்சுட்டு போயிருக்காங்க. எதற்காகனா எல்லா சில சாதனைகளும் ஒரு வரலாறாக இருக்கணுங்கிறக்காகத்தான். அதையெல்லாம் நம்ம சரி பண்ணி நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் விட்டு போயிடக்கூடாதுங்கிறக்காக அங்கங்கே ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிறதெல்லாம் தேடி இந்த உலகத்துக்கு இது ஒரு சுவையான ஒரு ஜோதிடமாக கிடைக்கும்போது மக்களுக்கு அதை வச்சும் கூட பலனடைகிறாங்க. அதற்கு நாம் வந்து ஒரு பெரிய வழிகாட்டியாக இருக்கணும் அல்லவா? அப்போது இந்த ஜாதகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த எல்லா யோகமும் ஜாதகத்தில் இப்போ இருக்குது. ஆயிலி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால், ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் எது? இரண்டாவது நட்சத்திரம் மக நட்சத்திரம். அப்போ ஆயிலி நட்சத்திரக்காருக்கு மக நட்சத்திரக்கார கூட பக்கத்தில் இருந்தால் காசு வரும். இந்த பணம் தரும் நட்சத்திரம் தான் ஆயிலியத்துக்கு மகம். அப்போது இந்த ஆயிலி நட்சத்திரத்துக்கு பிறந்தால் மக நட்சத்திரக்காரர் கூட இருந்தாங்கனாலே அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட வாழ்க்கையில் ஒரு காசு பணம் பொருளாதாரம் உயர ஆரம்பிச்சிடும். அவங்க வீட்டிலேயே அந்த நட்சத்திரம் பிறந்திருப்பாங்க, ஆனால் அது யாருக்கும் தெரியாது பாருங்கள், அதுதான் இயக்கிட்டு இருந்திருக்கும். அதுக்கு அடுத்தது ஆயிலி நட்சத்திரக்காருக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது என்று தெரியுமா? ஆயிலி நட்சத்திரத்துக்கு, அதாவது முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது சொல்கிறேன். ஆயிலி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் தெய்வ அனுகூல நட்சத்திரம் ஆயிலியம், மகம், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை. இந்த சித்திரை நட்சத்திரம் தான் உங்களுக்கு ஜாதகத்தில் தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் ஒருத்தருக்கு வாழ்க்கையில் கிடைச்சிட்டாலே ஒரு பெரிய யோகம். அப்போது இந்த தெய்வ அனுகூலம்ங்கிறது இந்த சித்திர நட்சத்திரக்கார் கூட பக்கத்தில் இருந்தாலோ, இல்லை எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போனாலோ, இல்லை நம்ம வீட்டில் வாசம் செய்தாலோ, இந்த சித்திர நட்சத்திரக்கார் கூட இருந்தாங்கன்னா ஒரு தெய்வம் வீட்டில் வாழுது என்று பொருள்.
அதுக்கு அடுத்தபடியாக சித்திர நட்சத்திரம் முடிஞ்சிட்டு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் எதுன்னு உங்களுக்கு தெரியணும். அவிட்ட நட்சத்திரம் தான் உங்கள் முன்னோர்கள் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். தாத்தா பாட்டி முப்பாட்டம் கொள்ளுப்பாட்டம் என்னெல்லாம் அனுபவிக்கணும்னு நினச்சி எதெல்லாம் விட்டுட்டு போயிருக்கிறாங்களோ அதை மீதி எடுத்து அனுபவிக்கிறதே இந்த அவிட்ட நட்சத்திரம் தான். அது சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ பாருங்கள், ஆயிலி நட்சத்திரக்காருக்கு அவிட்ட நட்சத்திரம் தான் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் மக்களுக்கு ஒரு பெரிய யூஸ்ஃபுல் அல்லவா? அதுக்கு அடுத்தபடியாக நிலையான நட்சத்திரம். இந்த நிலையான நட்சத்திரம் எதுன்னு கேட்டால், அதாவது Mrigasira நட்சத்திரம் தான் அது நிலையான நட்சத்திரம். அப்போ பாருங்கள், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்துட்டு அந்த காலத்தில் சொல்லுவாங்க, நாலு பேர் நாலு தூண் மாதிரி நின்னா தான் செத்தாலும் பொழைச்சாலும் நாலு பேர் வேணும். அந்த காலத்தில் நாலு பேர் இருந்ததாக ஒரு நாலு சமுதாயத்துக்கு முன்னே நம்ம கௌரவமாக வாழணும். நல்லதோ கெட்டதோ பொறப்போ இறப்போ நாலு பேர் வேணும். இந்த நாலு பேர் வேணுங்கிறது இந்த நாலு நட்சத்திரத்தை அன்னைக்கு ரகசியமாக இந்த நாலு நட்சத்திரம் வேணுங்கிறத நாலு பேர் வேணும் நாலு பேர் வேணும்னு மனுஷங்களாக சொல்லிட்டாங்க. அதனுடைய நட்சத்திரத்தினுடைய மனிதர்கள் தானே. அப்போ இந்த சூட்சமந்தான் இன்றைக்கி இந்த உலகத்துக்கு புதுசாக இந்த உலகத்துக்கு அரங்கேற்றம் செஞ்சுருக்கு. அப்போ இன்றைக்கி பாருங்கள், இதெல்லாம் தான் மக்களுக்கு தெரியணும். அந்த ஜாதகத்தில் நம்ம சரியான பாதையை அமைச்சு கொடுக்கணும். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த நாலு நட்சத்திரங்கள் இருந்தால் நமக்கு அது சப்போர்ட்டு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த காலத்தில் ராஜா வாழ்ந்திருப்பார். அந்த ராஜா சுற்றி அரண்மனை இருக்கும். இந்த அரண்மனையில் அந்த அரண்மனைக்கு தேவையான அத்தனை பேரும் அங்கே நிலையாத்தான் இருப்பாங்க. எல்லோரும் ஒரு அரண்மனை ஜோசியராக அங்கே இருப்பார், ஒரு பூஜை பண்ணக்கூடியவராக அங்கே நிலையாக இருப்பார், ஒரு உணவு செஞ்சு கொடுக்குறவங்களா அங்கே இருப்பாங்க, ஒரு துணி துவைச்சி நம்மளுக்கு தேய்ச்சி அயன் பண்ணி கொடுக்குறாங்களா அது அங்கே இருப்பாங்க. வாழ்க்கையில் நம்ம ஒரு பெரிய லெவலில் ஒரு அறிவு சொல்லக்கூடிய ஆலோசகராக அங்கே இருப்பாங்க, பஜனை பாட்டாக அங்கே இருப்பாங்க, இசை நடன நாட்டியம் கலையாக அங்கே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ராஜாவை சுற்றி இவ்வளவு நாட்டிய, இவ்வளவு ஒரு நடனங்கள், இவ்வளவு ஒரு அந்த சுகபோகங்கள், இது எல்லாமே அதை சுற்றி தான் வாழ்ந்திருக்கு. எல்லாத்துலேயுமே நட்சத்திரமாக தான் இயக்கியிருக்காங்க. அந்த காலத்தில் நட்சத்திரமாக தான் இயக்கியிருக்காங்க. அவ்வளவு சுலபமாக ராஜாவை நம்ம பாத்திர முடியாது. ஆனால் நட்சத்திரம் தாராபலனில் அவங்க கரெக்டாக அந்த காலத்தில் அரமண ஜோதிடர்கள் இதையெல்லாம் ஜோதிடத்தை கண்டுபிடிச்சி இந்தந்த நட்சத்திரக்காரன் நீங்கள் கூட பக்கத்தில் இருந்தால் நீங்கள் எப்போவுமே ராஜாவாக இருக்கலான்னு சொல்லி அன்னைக்கும் மிகவும் இந்த பல பல ஆண்டுகளாக ராஜாவாகவே வாழ்ந்ததுக்கு இந்த நட்சத்திரத்தவே இயக்கியிருக்காங்க. இதை தாராபலன் என்று பொருள். அப்போ இதெல்லாம் முன்னோர்கள் வாழ்ந்த நட்சத்திரம் அல்லவா? அப்போ உங்களுக்கு ஜாதக ரீதியாகவே உங்களுக்கு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தை நம்ம எடுத்து செஞ்சால் தானே நல்லாயிருக்கும். இதுதான் தெய்வ அனுகூல நட்சத்திரம் அப்படின்னு சொன்னதுக்கு இதுதான் காரணம். பாருங்கள், இதெல்லாம் மக்கள் வந்து அந்த காலத்தில் இந்த ஜோதிடத்தை எப்படி கையாண்டிருக்கிறாங்கன்னு பாருங்கள்.
இந்த ஜோதிடத்தை எப்படி இவங்க கையாண்டிருக்கிறாங்க, ஜோதிடத்தினுடைய வரலாறு தெரிஞ்சு எப்படி அவங்க வாழ்ந்திருக்காங்கன்னு பாருங்கள். அப்போ ஜோதிடத்தில் இவ்வளோ பெரிய ரகசியங்கள் இருந்திருக்குது இல்லைங்களா? நம்மளை கிரகம்தான் மனிதனை இயக்குது, மனிதன் கிரகத்தை இயக்குதில்லை, கிரகம்தான் மனிதனை இயக்குது. காலையில் எந்திரிச்சு ஒரு சூரிய ஒளி, நாம் போய் ஒரு தீக்குச்சி பற்ற வச்சு சூரிய ஒளிக்கல, நீங்கள் தூங்கி எந்திரிச்சாலும் எந்திரிக்கலைனாலும் அந்த சூரிய ஒளி ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடுது. அந்த சூரியனுடைய சக்தி பிறந்துடுது. அப்போ கிரகம்தான் மனிதனை இயக்குது, மனிதன் கிரகத்தை இயக்குவதில்லை. கிரகத்தை மனிதன் இயக்க முடியாது, ஆனால் மனிதன் கிரக ரீதியாக வாழ முடியும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த வாழ்க்கையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் இதெல்லாம் தான் நம்மளுக்கு தேட கிடைக்காத செல்வம். இந்த ஒரு ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சாச்சுன்னு சொன்னால் உங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு உண்டான அர்த்தங்கள் எல்லாமே அதிலே அடங்கிருச்சே. அதனால தான் நம்ம ஜோதிடம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பிரசன்னங்கள் நிறைய பண்ணுறோம். சோழி பிரசன்னம் கிட்டத்தட்ட ஆயிரத்தெட்டு சோவி, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது சோவி வச்சு அந்த பிரசன்ன கணக்கெல்லாம் போட்டு உங்களுக்கு குலதெய்வ சக்தி எல்லாம் குறைஞ்சிருக்கா இல்லையா, உங்கள் ஜாதகத்தில் குடும்பத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே என்ன நெகட்டிவ் இருக்குது, அது பாசிட்டிவ் இருக்குது, அதுக்கு எந்த கோயிலுக்கு போனால் அந்த பிரச்சனையெல்லாம் உடச்சி நீங்கள் மறுபடியும் புத்துணர்ச்சியாக வாழலாம், இது எல்லாமே பிரசன்ன மூலியமாகவே கொண்டு வரோம். இதெல்லாம் நீங்கள் ஜாதகத்தில் இந்த ரகசியத்தை நீங்கள் கொண்டு வாங்க, வாழ்க்கையில் நீங்கள் எங்கேயோ நல்லா இருப்பீங்க. எங்கே போனாலும் இந்த நாலு நட்சத்திரக்காரருடைய நம்மளுக்கு சப்போர்ட்டு கிடச்சதுன்னா நீங்கள் எங்கேயோ மேலே அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. இதெல்லாம் பாருங்கள், இந்த ஆதிகால பரிகார புத்தகம்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு புத்தகத்தை தயார் பண்ணி இந்த உலகத்துக்கு இன்றைக்கி வந்து ஆன்லைன்லேயே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆதிகால பரிகாரம் பாகம் ஒன்று, அடுத்த பாகம் ரெண்டு வேலை செஞ்சிட்ருக்கேன். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சும்மா இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா உலகத்துக்கு இன்னும் நிறைய கொடுக்க வேண்டியது நிறையா இருக்குது. அதனால் நம்ம கொடுக்க கொடுக்க இன்னும் இன்னும் பத்து பேர் சேர்ந்து அதை பார்த்து கொடுப்பாங்க. அப்போ மக்களுக்கு இந்த உலகத்துக்கு ஒரு ஆன்மீகம் நிறைஞ்சு வலிஞ்சு இருக்கும். அதுக்காகத்தான் நாம் செய்யக்கூடிய சேவையை சரியாக செய்யணும். அதுக்காக ஜோதிடம் தினமும் பார்க்குறோம். தினமும் ஒரு ஜாதகம் எல்லா மக்களுக்கும் கொஞ்சம் பேர்த்துக்கு தினமும் பதிவு பண்ணி ஜாதகம் பார்க்குறோம். அவங்களுக்கு கரெக்டான சூட்சம பரிகாரங்கள், ஆதிகால பரிகாரங்கள், கோயில் வழிமுறைகள் நிறைய சொல்கிறோம். தமிழ்நாட்டுக்குள்ளே நாலாயிரம் கோயில் இருக்குது, அத்தனையும் ஆராய்ச்சி பண்ணி ஒரு புத்தகமாக கொடுக்குறோம். அப்போது இதெல்லாம் தான் ஜாதகத்தில் ரொம்ப தேவை. நம்ம கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணால் உங்களுக்கு புத்தக வீட்டுக்கு வந்துடும். மற்றது ஜோதிடம் வந்து நம்ம எங்கே பார்க்குறோம் அப்படின்னா சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல் பக்கத்தில் முருகன் கோயில் பக்கத்துலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிட அலுவலகம் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது மற்ற தினங்கள் திருப்பூரில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து தினந்தோறும் ஒரு பதிவை ஒவ்வொருத்தருடைய சூட்சமத்தை சொல்லிகிட்ருக்கேன். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.